3 நாளைக்கு மருந்து கொடுத்துருக்கேன்ப்பா. இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா வெள்ளிக்கிழமை என்னை வந்து பாரு.
சரி டாக்டர்.
ஆ வாப்பா. Thank you. Julie, உங்க அண்ணன் லெட்டர் போட்டிருக்காமா,
ம். ஓ, நல்லா இருக்கானாமா?
இன்னொரு வீடு வாங்கியிருக்கானா.
ஓஹோ,
நம்ம ரெண்டு பேரையும் கொஞ்ச நாள் அங்க வந்து தங்கிட்டு போக சொல்றான். போயிட்டு வந்துருவோமா?
நீங்க போயிட்டு வாங்கப்பா.
ஏமா நீ வரல?
போயிட்டு வாங்கன்னு சொல்றேன்ல.
ஜூலி, நீங்க தனியா உட்காந்து என்ன பண்ண போற?
அப்பா, மங்க சீரியல் முடி போகுது. உங்களுக்கு தான் தெரியும்ல, நான் அதுல ஒரு எபிசோட் கூட மிஸ் பண்ண மாட்டேன்னு.
ஏமா நீ இந்த சீரியல் பார்க்கறதுக்கு அமெரிக்கா வரமாட்டேங்கிற?
உங்களுக்கு புரியாதுப்பா, விட்டுருங்கப்பா.
சரி, அப்ப நான் போயிட்டு வந்துட்டுமா? நீ தனியா இருப்பிய?
என்னப்பா புதுசா கேக்குறீங்க? போன வருஷம் கூட நான் வரலையே, நான் தனியா தானே இருந்தேன்.
நல்ல பொண்ணுமா நீ. நான் வரேன்ப்பா வாட்ச்மேன். இதை பாரு ரகு, ஒன்னை நம்பி தான் விட்டுட்டு போறேன். தண்ணி எண்ணி போட்டுட்டு வராம வராம இருந்துடாது.
ஐயோ, என்ன சார் மொடா குடிக்கிட்ட சொல்ற மாதிரி சொல்றீங்க? இந்த குளிருக்கு இதமா ஒரு சின்ன பெக்கு, அது கூட எப்பவாது.
அப்பா, கோயம்புத்தூர் போகணும், டைம் ஆச்சு.
வந்துடுறேம்மா. ரகு பாத்துக்க.
ஸோ மங்கா சீரியலை முடிச்சிட்டீங்க
ஆ, காலையிலே கிளம்புறேன்.
சார். ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்.
சொல்லுங்க.
அது வந்து கதையோட முடிவு என்ன சார்? கேட்டிருக்க கூடாது. வாரத்தில் 5 நாள் 2 வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கோம், பொறுக்கலை. பசங்க வேற உசுப்பி விட்டானுங்க. நீங்க கேளுங்கப்பா சொல்லுவாங்கன்னு. அதான் சார், தப்பா நினைச்ச கூடாது.
ஏய் நோ நோ.
என்ன சார் அப்படி பாக்குறீங்க?
நீ ஸ்டேட்ஸ் போயிருக்கிறதா சொன்னாங்க.
ஓ, அதுவா? அப்ப மட்டும்தான் போயிருக்காரு.
நீ போகல?
மங்கா முடி போதில்ல.
ஏமா இந்த சீரியல் பாக்குறதுக்கு அமெரிக்கா போகாம இருக்க?
எஸ். இது பாருங்க சார், இந்த பாலகுமாரன் சார் இந்த வாட்டி எப்படியாவது பார்த்துதான் ஆகணும்.
அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சம்மா.
இது பாருங்க, இந்த ட்ரிப்போட மங்கா முடிய போகுது. இனி இந்த சீரியல் அது இதெல்லாம் பண்ண போறதெல்லாம் பேட்டி வேற கொடுத்துருக்காரு. சோ இந்த வாட்டி நான் அவரை பார்த்தே ஆகணும். ஒரு 2 நிமிஷம், just 2 minutes, please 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 please, கொஞ்சம் கேட்டு பாருங்களேன். கொஞ்சம்.
சாரிம்மா, உனக்கு தான் தெரியுமில்ல, மனுஷன் இங்க வந்தார்னா யாரையுமே பார்க்கறது இல்ல. Absolutely no visitors.
அப்போ முடியவே முடியாதுங்கிறீங்களா?
சாரிம்மா.
Okay sir, thank you. வரேன்
மடி, ஒரு நிமிஷம்.
சார்.
பாலு சார், உங்களை மாதிரி கிரியேட்டர்ஸ்லாம் டிவியில் இருக்கணும் சார், விட்டு போயிடாதீங்க.
பார்த்தோம், அதுக்கான சூழல் வேணுமே.
அமையும் சார், கண்டிப்பாக அமையும். பார்க்கலாம். மறந்துடாதீங்க சார்.
சரிங்க sir, thank you thank you.
வாங்க சார்.
கிளம்புறேன்.
சரி சார்.